முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று சஞ்சரி உகந்து நின்று எனும் சிங்கை நகர் திருப்புகழை கேட்க இருக்கிறோம். சிங்கை நகர் என்பது தாராபுரம் அருகிலுள்ள காங்கேயத்தை குறிப்பிடுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். அந்த கோவிலை பற்றிய சிறப்பை இறுதியில் பார்க்கலாம். கோவை மாவட்டத்தில் சிங்காநல்லூர் என்னும் பகுதியையும் சிங்கை என்றவர் அழைக்கிறார்கள். ஆனால் பழமையான முருகன் ஆலயம் இருப்பதாக தெரியவில்லை. பாடலை கேட்டு பதிவை தொடருவோம். முருகாசரணம்.
முருகாசரணம். சிங்கை நகர் திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலச்சிறப்பை நோக்குவோம். காங்கேயம் நகரின் ஒரு பகுதியான அகிலாண்டபுரத்தில் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோயில் அமைந்திருக்கிறது. காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர். மூலவர் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர், தேவியார் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அகிலாண்டேஸ்வரியின் நினைவாக அந்த இடம் அகிலாண்டபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய கோவில் 5 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கிறது. கருவறைக்கு முன்னால் ஒரு மண்டபத்தின் கீழ் பலிபீடம் மற்றும் ரிஷபம் உள்ளன. கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் இருக்கிறார்கள். மூலவருக்கு இடது பக்கத்தில் மூலவரைப் போலவே தனிக்கோவிலில் அம்பாள் அகிலாண்டேஸ்வரி அமைந்திருக்கிறாள். கருவறை அந்தராளம் மற்றும் அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அம்பாள் கோவிலும் மூலவர் கோயிலை போன்றது. இரண்டும் ஒரு பொதுவான மகா மண்டபத்துடன் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கின்றன. கருவறையின் உச்சியில் 2 நிலை நாக விமானம் இருக்கிறது. ஆதிஸ்தானம் பத்மபந்த ஆதிஸ்தானத்தால் ஆனது. ஆதிஸ்தானம் மற்றும் சுவர்கள் கருப்பு நிறத்தில் வரையப்பட்டுள்ளன. அசல் அமைப்பை அடையாளம் காண முடியவில்லை. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு முகமும் இரு கரங்களுடன் தண்டாயுதம் தாங்கி காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்றும் உள்ளது. சிவன் மற்றும் பார்வதியின் தெய்வீக திருமணத்தின் பொழுது அனைத்து தேவர்களும் மகர்ஷிகளும் கைலாய மலையில் கூடினார்கள். இதன் காரணமாக பூமியின் தெற்கு பகுதி மேலே உயர்ந்து வடக்கு பகுதி கீழே சென்றது. சமநிலைப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை புதிய மலை என்று நம்பப்படும் தெற்கே செல்ல கட்டளையிட்டார். வழியில் அகஸ்தியர் பல சிவலிங்கங்களை நிறுவி வழிபட்டார். அகத்தியர் வழிபட்ட இடங்களில் இதுவும் ஒன்று என்று நம்பப்படுகிறது. எனவே சிவபெருமான் அகஸ்தீஸ்வரர் என புகழப்படுகிறார். தீபஸ்தம்பத்தின் அடிப்பகுதியில் அகஸ்தியர் ஒரு சிவலிங்கத்தை வணங்கும் ஒரு அடித்தள சிற்பம் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் கொங்கு சோழர்கள் அல்லது பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் சமீபத்திய ஆண்டுகளில் பழங்காலத்தின் எந்த தடயத்தையும் விட்டுச் செல்லாமல் முழுமையாக புனரமைக்கப்பட்டிருக்கிறது.
பள்ளி மற்றும் கோவிலுக்கு முன்பாக கல்வெட்டு கல்லுடன் கூடிய ஒரு சூலம் நிறுவப்பட்டு இருபுறமும் வெள்ளை நிறத்தில் துவைக்கப்பட்டிருக்கிறது. அரசர்களின் பெயர் மற்றும் காலம் இல்லாத கல்வெட்டு கொங்கு வேளாளர் அந்த குலத்தைச் சேர்ந்த பெரிசூடும் பெருமாள் என்ற பிள்ளையாழ்வியான் அர்த்த மண்டபத்தின் கதவு சட்ட தூண்களில் நிறுவியதை பதிவு செய்கிறது. அரசரின் பெயர் மற்றும் ஆண்டு இல்லாத மற்றொரு கல்வெட்டு கொங்கு நாட்டு வெட்டுவர் குலத்தின் காவல் வெங்கொற்றர் குலத்தின் தொண்டைமான் என்ற செய்யாழ்வான் தேவன் கருவறை கதவு சட்ட தூண்களில் நிறுவியதை பதிவு செய்கிறது. இவ்விவரங்கள் இணையதள செய்திகளாகும். முருகாசரணம்.